எடுங்க லைட்டாக. டோட்டல் நமக்கு ஒரு ஃபிகர் வச்சுருந்தோம்ல மேடம், P S madam, one page. Ravi, அதை அமைக்கி விடு, அமைக்கி விடு. ரைட். ஆ, நன்றி. சரியான காத்தடி. பரவாயில்ல, அவுட்டரில் விளக்கு வச்சிருக்கீங்க. ஆ, நேரம் கலக்காமல் இருக்க மேடம்.
டீ, காஃபி, தின்பண்டங்கள், உணவு வகைகள், காலணிகள் விற்கக்கூடிய அனைவு அனைத்து வகையான பிரிவினருக்கும் வந்து இங்கு கடனுதவி வழங்குவதற்கு சிறு மற்றும் குறு வியாபாரிகளுக்கான கடன் வழங்கும் முகாமினை தொடக்கி வைப்பதற்காக வந்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், நம்முடைய மதிப்பிற்குரிய ஆணையாளர் அவர்களுக்கும், மற்றும் வந்திருக்கக்கூடிய ஆம், மாநகர திட்டமிடுனர் அவர்களுக்கும், மற்றும் அனைத்து வங்கி மேலாளர்களுக்கும், முன்னோடி வங்கி மேலாளர் அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய பயனாளிகளுக்கும், ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனங்கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முகாமில்.
தூத்துக்குடி. உங்களுக்கு சேவை செய்கிறக்காக இங்கே எல்லா பேங்க்காரங்களும் வந்திருக்காங்க. ஏற்கனவே லோன் அப்ளை பண்ணி ஒருவேளை ரிட்டர்ன் ஆகியிருந்தது அப்படின்னா அது கூட என்ன காரணத்துக்காக ரிட்டர்ன் ஆகிருக்குது அப்படிங்கிறது விவரமும் சொல்லுவாங்க. யாருக்காவது அப்படி ரிட்டர்ன் ஆகியிருக்குதுன்னு இங்கே இருந்தீங்கன்னா அந்த வங்கியை நீங்கள் அணுகுங்க. அவங்க அது எதனால் ரிட்டர்ன் ஆகிருக்கு சொல்லுவாங்க. அதை சரி செஞ்சு மீண்டும் அந்த லோனை வாங்கிக்கலாம். அது போக புதுசாக கொடுக்குறதுக்கும் எல்லாரும் தயாராக இருக்காங்க. இதில் முதல் கட்டமாக பதினையாயிரம் ரூபாய் லோன் வாங்குவாங்க, வழங்குவாங்க. அந்த லோன் கட்டி முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து இருபத்தையாயிரம் ரூபாய். முதல்ல பத்தாயிரமாக இருந்து இருபதாயிரமாக இருந்துச்சு, இப்போ பதினஞ்சு, இருபத்தஞ்சி, மூணாவது லோன் ஐம்பதாயிரம் ரூபாய். ஸோ மூணு லோனுமே நீங்கள் வாங்கி பயனடைன்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. நீங்கள் சாலையோர வியாபாரிகளாக இருக்கீங்க, நம்ம முனிசிபல்லேருந்து உங்களுக்கு ஐடென்டி கார்டு கொடுத்துருந்தாங்க, இது இருந்தாலும் போதும். உங்களுக்கு எங்கே எந்த அக்கௌண்ட்டில் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்கை அணுகி வாங்கிக்கலாம். இன்றைக்கி மத்தியானம் வரை இந்த கேம்ப் நடக்கும். அந்த எந்தெந்த பேங்க்லலாம் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க் வந்திருக்காங்க, அவங்கள அணுகி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாரத்துக்கு இந்த கேம்ப் நடத்துகிறோம். இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ், நீங்கள் தொழில் செய்பவர்கள் எல்லாருக்கும் வந்து உங் நீங்கள் தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு உங்களை ரெகக்னைஸ் பண்ணி இந்த இடத்துல தான் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் நீங்கள் வியாபாரம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு ஐடி கார்டு கொடுத்துருக்கோம். ஏற்கனவே யார் யாரெல்லாம் வியாபாரம் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாநகராட்சி பகுதியில் பண்ணுறவங்க ஒரு ஒன்பதாயிரம் பேர் பக்கம் நம்ம லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு நம்ம ஐடி கார்டு கொடுத்துட்டோம். இப்போ இந்த ஒரு வாரத்தில் நம்மளால் எவ்வளோ பேருக்கு இன்னும் ஐடி கார்டு கொடுக்க முடியுமோ அதுக்கான முயற்சிகள் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பிஎம் ஸ்வநிதி அப்படிங்கிற திட்டம் மூலயமா பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் கடன் உதவி கொடுக்கறதுக்கு முன் போன வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கு நம்ம வந்து கடன் உதவி கொடுத்துருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இந்த வருஷமும் கடன் உதவி வழங்குறதுக்கான முகாம் தான் இன்னைக்கு நம்ம இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இதில் எல்லாரும் பயன்பெறணும், உங்கள் தொழிலை வந்து மேலும் மேலும் நீங்கள் வந்துட்டு வ- வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கடன் வாங்குறது இங்கே நம்ம வங்கியாளர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டுட்டு நீங்கள் கடன் உதவி பெறணும் அப்படின்னு இந்த சமயத்தை சொல்லிக்கிறேன். நன்றி.
வியாபாரிகளுக்குள்ள கார்டோட நோக்கம் உங்களுக்கு நல்லா தெரியும். கடந்த மூன்று ஆண்டு காலமாக நம்ம ஆரம்பித்தோம். முதல்ல ஸ்டார்ட் பண்ணச்சில் வெறும் ஐம்பது கார்டு நூறு கார்டு தான் இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பேத்துக்கு இது வரைக்கும் வந்து லோன் வாங்கியிருப்பாங்க. லோன் வாங்கியிருக்காங்கன்னா அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி கொடுத்தோம். ரெண்டாவது மூவாயிரத்தி அறநூற்றி மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு, அதுக்கப்புறம் நானூற்றி ஆறு. நானூற்றி ஆறுங்கிறது அந்த first loan, second loan, third loan கட்டினா ஐம்பதாயிரம் ரூபாங்கிற லோனு. இதில் ஐடென்டி கார்டு பார்த்தீங்கன்னா இதில் ஏற்கனவே வந்து நம்ம மத்திய அரசும் நம்ம மாநில அரசும் இணைஞ்சு செஞ்சாலும் நம்ம பார்லிமெண்ட் உறுப்பினர்களால் ஏப்ரல் மாதம் நம்ம அறிஞர் அண்ணா மாநாட்டு மையத்தில் வச்சு தான் ஐடென்டி கார்டு தொடங்கி வச்சோம். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு கார்டு அன்றைக்கி கொடுத்து கொடுக்கப்பட்டது. இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி பேரில் ஆயிரத்தி முந்நூற்றி போக நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு கார்டு வருங்காலத்தில் அதை அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அது ஒரு எந்தெந்த சாலை பணி, அதாவது ச தலையில் நம்ம கூவி விற்கிறதா இருந்தாலும் சரி, மீன் விற்றாலும் சரி, நம்ம ராஜாஜி பார்க் அந்த மாதிரி பார்க்கில் சைடில் இருக்கிற வியாபாரிகள் எல்லாமேக்கும் கொடுக்க போகிறோம். அது வருங்காலத்தில் வந்து எம்பி அவர்கள் வழங்குவாங்கன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்று இந்த கூட்டத்தின் நோக்கம்னா இந்த வருஷம் உள்ள லோன் வருஷம் வருஷம் டார்கெட் இருக்குது. இந்த வருஷத்தில் உள்ள பயணியாளர், அதாவது சாலையோட ப எந்த லோன் வாங்கியிருக்காங்க, யாருக்கு என்ன எலிஜிபிள் வந்திருக்குன்னா முகாம் தொடர்ந்து ஒரு வாரம் நடக்கும். இப்போ நீங்கள் மாநகராட்சி நாலு சோனாக தான் பிரிக்கலாம்னு நினச்சோம். ஆனால் நாலு இடத்துல நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். குறிப்பாக ராஜாஜி பார்க் முன்னாடி பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் பண்ண முடியாது, புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் சோன் கிடையாது, எட்டியார் ரோடு இருக்குது, பீச் ரோட்டில் பண்ணிக்கலாம். இப்படி சில பகுதியில் பண்ணுறதுனால பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல், அங்கே ஒரு மீன் மார்க்கெட் இருக்குது விவிடி சிக்னல் பக்கத்தில், அந்த மாதிரி இடைஞ்சல் இல்லாத இடத்துலலாம் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட நம்ம வந்து தாழ்மையான வேண்டுகோள் வியாபார பெருமக்கள்கிட்ட கேட்க வேண்டியது, மாநகராட்சியில் வந்து அடுத்த தரத்துக்கு போயிட்டுருக்கு. குறிப்பாக இந்த கேரி பேக்கை அறவே ஒழிக்கணும். ஏன்னா நம்ம கீழே நம்மகிட்ட இருந்து தான் நடமாடுது. எங்கள் எல்லா ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கோம்.
எண்பது பர்சன்ட் நிப்பாட்டியாச்சு. பெரிய பெரிய கடைகள்லாம் நிப்பாட்டியாச்சு. தினசரி வாங்குற மீன் கடையாக இருக்கட்டும், பெட்டி கடையாக இருக்கட்டும், இது என்ன செய்யும்னு நினைக்க வேண்டாம். அதனால வரும் சந்ததிக்கு நிறைய இடைஞ்சல் இருக்குது கேரி பேக்குனால. அதில் நம்ம அறவே தவிர்த்து பேப்பர் பேக்கு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா மிச்சர் கடைக்கு போனீங்கன்னா டெய்லி படிக்கிற நியூஸ் பேப்பரே அழகாக செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இல்லை ப்ரௌன் கலர் பேப்பர் இருக்கும், அது இருக்கும். அதை நம்ம பயன்படுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறோம். இந்த லோனை வாங்கி நம்மளோட, ஏன்னா யார்ட்டையும் போய் கடன் கேட்டால் தரமாட்டாங்க. அதனால் மாநகராட்சியோட சேவையை பயன்படுத்தி இந்த அனைவரும் நம்ம தோ லோனை திருப்பி கேட்டால் உங்களுக்கு தெரியும், பத்தாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு மானியம் இருக்குது. இப்போ அதை பதினாயிரம் ஆக்கிட்டாங்க ஃபஸ்ட் லோனு. அடுத்து ரெண்டாயிரம் இருபத்தி ஆயிரம், மூணாவது ஐம்பதாயிரம். அதை அனைவரும் வாங்கி திருப்பியும் நம்ம பேங்க் கட்டணும். அப்போ தான் திருப்பி திருப்பி இந்த மாதிரி அவரை கூப்பிட்டு நடத்தி நம்மளோட பணம் எவ்வளோ நாள் வாங்கிடலாம். அந்த திட்டத்தை விலைக்கு இப்போ சார் அவர்கள் உரையாற்றுவார்கள். அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் அனைவரும் பயன்பட்டு இப்போ நீங்கள் ஒரு கொஞ்சம் வியாபாரிகள் தான் வந்திருக்கீங்க, இருந்தாலும் ஒரு வாரத்தில் தெரிய ஆரம்பிச்சிடும். எல்லாத்துக்கும் ஃபோன் அடிச்சுட்டு இருக்கோம். எல்லோரும் வந்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஐடென்டி கார்டு இது முடிஞ்ச பிறகு ஃபைனலாக எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கிடுவோம். ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வந்து சாலையோர வியாபாரிகள் எங்கெங்கே இருக்காங்க, வாழ்வாதாரத்தை பாதுகாக்குங்கிறக்காண்டி ஒரு லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. நான் தான் மீட்டிங் நடத்தணும். அவங்க என்ன மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க, என்ன செயலில் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ட்டு. குறிப்பாக மற்ற மாநகராட்சியில் வந்து ஒரு எஸ்எஸ் பயிற்ச வண்டி கொடுத்தாச்சு. நம்ம ஆணையர் அவர்கள் கமிஷனர் மேடமும் அதையும் முயற்சி பண்ணணுன்ட்டு இருக்காங்க. வந்தால் அது எந்த இடத்துல வண்டி இருக்குங்கிற எடுக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் தலையில் சுமந்து வைக்கிறவங்களோ மீன் கடை வியாபாரம் வைக்கிறோம் எல்லாத்துக்கும் இந்த கார்டு போட்டு கொடுத்துருக்கோம். நம்ம வந்து அதை வந்து வரம அதை நிறு நிறுத்தலை, இவங்களுக்கு தான் அப்படின்னு கிடையாது, எல்லாத்துக்கும் போட்டாச்சு. ஏன்னா இது போட்டால் தான் நம்ம லோனுக்கு எலிஜிபிள். ஆனால் அந்த கடை வைக்கிறவங்களுக்கு மட்டும் எஸ்எஸ்ல வண்டி நீங்கள் ஈரோடு மாநகராட்சி பார்த்துருப்பீங்க, மதுரையிலையும் இருக்குது. அந்த மாதிரி வண்டிகளும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். சரி,
ஓகே, நன்றி.
ஆ நன்றி. நன்றி. சரி
பாலசுப்ரமணியன் வாங்க.
மேடம், அக்கா ஒன்று கொடுங்க. சரி, எந்த ஏரியாவில் இருக்கியா?
சுப்பிரமணியன்.
என்ன தொழில் பண்ணுறியா? நல்லா போதா? சரிண்ணே. லோன் எடுத்துருக்கீங்களா? அதுதான் அந்த அட்டை வேணா எடுத்துக்கலாம். அங்கே நம்ம உங்களுடன் முகாமில் போட்டோம், ஏமா அடிங்க.
என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குன்னு பாரு. என்னம்மா, இப்ப ரெண்டாவது லோனா வாங்கிட்டு
நீங்களாம் என்ன வியாபாரம் பண்ணுறீங்க?
ஆதார் கார்டு நம்பரு தொண்ணூத்தி மூணு.
நாலு கவுண்டரா மேடம் போட்டிருக்கு.
ஆதார் கார்டு எந்த நம்பருக்கு லிங்க் பண்ணியிருக்கோ அந்த நம்பருக்கு தான் ஓடிபி வரும். அந்த ஃபோன் நம்பர் தானே. ஆதார் கார்டில் என்ன ஃபோன் நம்பர் இருக்கோ அந்த ஃபோன் நம்பருக்கு தான் ஓடிபி வரும். அந்த ஃபோன் இல்லைன்னா ஓடிபி வராது.
யாரும் உங்கள் மாப்பிள்ளைகிட்ட இருக்கா ஃபோனு? பேலன்ஸ் இல்லாட்டா மெசேஜ் வராதா? அப்படியா? சரி, ஆதார் கார்டு லிங்க்குக்கு தான் ஓடிபி வரும். ஏங்க ஒரு லோன் எடுத்து அடைச்சிட்டாராம், திருப்பி கேட்டால் கொடுக்க மாட்டீங்களா? கார்டு வச்சிருக்கீங்களா? உட்காருப்பா, அதை வாங்கி கொடுங்க. அதுதான் வந்திருக்காரு. ஐம்பதாயிரம் வாங்க. இந்த பேங்க் இல்லை இல்லை பேங்க் அவங்க இஷ்டம் தானா?
இல்லை சார், ஃபர்ஸ்ட் எந்த லோன் வாங்கியிருந்தாங்களோ.
கொடுங்கண்ணே, ஃபர்ஸ்ட் லோனை காட்டுங்க. இது அங்கே மே மாதம் கொடுத்த அட்டையா? இது வரைக்கும் பத்தாயிரம் வாங்கலையா?
சரி, இப்போ பதினஞ்சாயிரம் பதிவு பண்ண.
இந்த ரிஜெக்டில் இருப்பாங்களோ?
இல்லை சார், உங்க பதிவு பண்ணவே இல்லை.
ஏன்னா அதுக்கு தான் அந்த லோன்.
இல்லைங்கய்யா, முதல் லோன் வாங்கலை இல்லை நீங்க. இன்னைக்கு வா பதிஞ்சிருவோம்.